அனைவருக்கும் வணக்கம். Tackling the heat waves, இந்த ஹீட் வேவ்ஸை எப்படி எதிர்கொள்வது, இதை குறித்து தான் நம்ம இந்த கிளாஸில் பார்க்க போகிறோம். ரீசெண்டாக ஹிந்துல வந்த இந்த எடிட்டோரியல் செக்ஷனில் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத ஒரு சம்மரைஸ் பண்ணி நிறைய விஷயங்கள் அதை சொல்லியிருப்பாங்க. ஸோ அதை நாம் ஷார்ட்டாக என்ன இதில் சொல்ல வராங்க இந்த ஆர்டிக்கலில், அது குறித்து தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? Tackling the heat wave short and long term measures. So India என்ன சொல்கிறாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி மாதத்தில் இந்தியா வந்து ஒரு வார்மஸ்ட், ரொம்ப சூடான ஒரு ஒரு காலகட்டமாக அது இருந்ததுன்றாங்க. அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த கணக்கெடுப்பு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் ஹாட்டஸ்ட் சம்மராக இருந்தது. போன வருஷம் எவ்வளோ வெயிலாக இருந்தது சொல்கிறாங்க இல்லையா? ஸோ வருஷம் வருஷம் இந்த ஹீட் ஹீட்டோட இன்டென்சிட்டி அப்படிங்கிறது அதிகமாகிட்டே வருது. ஸோ நம்ம சூரியன்கிட்ட போய் சொல்ல முடியுமா, இது ரொம்ப சூடாக இருக்கீங்க கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் இதில் எதனால் ஏற்படுது, கிளைமேட் சேஞ்சஸ்னால. நாம் எவ்வளோ நிறைய மெஷர்ஸ் எடுத்துகிட்டு வரோம், இருந்தாலும் அந்த கிளைமேட் சேஞ்சினால ஏற்படக்கூடிய இந்த ஹீட்டோட இன்டென்சிட்டி நம்மளால் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியலையா? ஸோ ஆல்டர்னேட்டிவாக ஒரு ஆக்ஷன் பிளான் பியாக நாம் சில விஷயங்கள் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னென்ன இப்படி அதிகப்படியான இந்த ஹீட் வேவ் இருக்கிறதுனால. ஸோ பாருங்கள், இந்தியன் மீட்டரலஜி டிபார்ட்மெண்ட்டும் நேஷனல் ஓஷானிக் அட்மாஸ்பியர் அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறது ரெண்டு நிறுவனம் என்ன சொல்கிறாங்க, ஃப்ரீக்குவெண்ட்டாக இந்த ஹீட்டோட இன்டென்சிட்டி வந்து அதிகமாகிட்டே தான் இருக்கும் அப்படின்றாங்க. ஸோ அதுக்காக நம்ம ரெண்டு விதமான மெஷர்ஸ் எடுக்கணும். ஒன்று ஷார்ட் டேர்ம் மெஷர்ஸ், இன்னொன்று லாங் டேர்ம் மெஷர்ஸ். அதாவது குறுகிய கால திட்டங்கள், நீண்ட கால திட்டங்கள், தடுப்புன்னு சொல்லலாம். எப்படி வேணாலும் நம்ம நம்மளுடைய விருப்பம் தான். Short term measures and long term measures என்னென்னலாம் ஸ்டெப்ஸ்லாம் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு நாம short term measures. Short term மெஷர்ஸில் நம்ம பார்க்க போகிறது முதல் நாலு பார்க்க போகிறாங்க. ஒன்று வந்து ஹீட் ஆக்ஷன் பிளான்ஸ். இந்த ஹெச்ஏபின்னு சொல்லுவாங்க. ஹீட் ஆக்ஷன் பிளான்ஸில் என்னெல்லாம் சொல்கிறாங்க, must be updated and effective implemented, focus on public awareness, early warning systems and emergency health responses. இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது இதே தான் இங்கே ரிப்பீட்டடாக வரும். சரிங்களா? அதனால் இதை நம்ம பார்த்தாலே உங்களுக்கு நமக்கு போதுமானது. என்ன அப்படின்னா, ஸோ இந்த ஹீட் ஆக்ஷன் பிளானில் அப்டேட்டாக இருக்கணுமாங்க. இப்போ நாம் கடந்த கா ஆண்டெல்லாம் பார்த்துருப்போம், ரெண்டு மணி பன்னெண்டு மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் யாரும் வந்து வீட்டு விட்டு வெளியே போகாதீங்க, ரொம்ப வெயில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும், அது இன்டென்சிட்டி அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு நியூஸில் அலர்ட் பண்ணுவாங்க நம்மளுக்கு. நம்ம என்ன பண்ணுவோம், அந்த ரெண்டு நாள் வந்து வெளியே போகாமல் தவிர்த்துருவோம். ஸோ வெயில் நேரத்தில் போயிட்டு நிறைய பேர் மயக்கம் போட்டு விழுறதுலாம் நாம செய்திகளை பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ அது போல் பப்ளிக் அவேர்னஸை சொல்லிட்டு இருப்பாங்க, வெயிலில் போகாதீங்கன்னு சொல்லுவாங்க, வெயிலில் போகும்போது கொடை எடுத்துகிட்டு போவாங்க, தண்ணி பாட்டில் எடுத்துகிட்டு போவாங்க. அதே போல் வார்னிங் சிஸ்டம், அந்த பன்னெண்டு மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் யாரும் வெளியே போகாதீங்க, வீட்டுக்குள்ளேயே இருங்கன்னு சொல்லுவாங்க. இன்கேஸ் அது போல் மயங்கி விழுந்தாலும் அவங்களுக்கான அந்த எமர்ஜென்சி ஹெல்த் ரெஸ்பான்ஸும் அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி. ஸோ இதெல்லாம் வந்து இந்த ஹீட் ஆக்ஷன் பிளான்ஸில் இருக்கக்கூடிய திட்டங்கள்ங்க. மெடிக்கல் ப்ரிப்பேர்ட்னஸ், மருத்துவ முன்னேற்பாடுகள் என்னென்ன? Strengthen the health care facility to treat the health related illness. இப்போ வெப்பம் தொடர்பாக ஏதோ ஒரு நோய் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஸ்கின் டிசீஸ் நிறைய வருது, ஸ்கின் கேன்சர்லாம் வரும் இந்த வெப்பத்தினால. ஸோ இந்த இதெல்லாம் ட்ரீட் பண்ணுறதுக்காக ஒரு ப்ரிப்பேர்னஸாக வந்து ஸோ அந்த மருந்து இல்லையே, இந்த மருந்து இல்லையே, அதுக்கான ஸ்பெஷல் டாக்டர் இல்லையே அப்படின்லாம் சொல்லாமல் முன்கூட்டியே ஹெல்த் கேர் டிபார்ட்மெண்ட்ஸில் அதுக்கான முன்னெடுக்கை நடவடிக்கைகளை எடுத்து வைக்கிறது. அது மாதிரி train the front line health workers. இப்போ நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போனோம் அப்படின்னா ஸ்டார்டிங்லேயே என்ன பண்ணுவாங்க, எந்த ஒரு ஒரு விஷயமா இருந்தாலும் ஏதோ ஒரு எந்த ஒரு கேஸாக இருந்தாலும் முதல்ல அவங்க தான் அட்டன் பண்ணுவாங்க. அதன் பிறகு தான் வந்து இந்த அவுட் பேஷண்ட் வார்டுன்னு சொல்லுவாங்க. அங்கே போனதுக்கப்புறம் தான் வந்து இது எங்கே ஐசியூக்கு மாற்றணுமா இல்லை பெட்டுக்கு மாற்றணுமான்றதை அங்கே தான் டிசைட் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அவங்க தான் வந்து ஃப்ரண்ட் லைன் ஹெல்த் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்கக்கிட்ட ட்ரைன் பண்ணணும். இது மாதிரி தொடர்பாக வந்துச்சுன்னா உடனே என்ன கொடுக்குறது, அவங்க வந்து வெயில்னால மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஃபஸ்ட் எய்டாக என்ன கொடுக்கலாம் அப்படிங்கிறத வந்து ட்ரெயின் பண்ணணும். அது பிறகு ஒர்க் அண்டு ஸ்கூல் டைமிங்ஸ். இப்போ பன்னெண்டுலேருந்து நாலு மணி வரைக்கும் அதிகப்படியான இன்டென்சிட்டி இருக்குதுன்னா அந்த நேரத்தில் சரி உங்களுக்கு பிடி பீரியட் வாங்க வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூலில் இருக்கிறவங்களை கொண்டு போக முடியுமா? அதே போல் ஆஃபீஸ் டைமிங், மதியத்தில் தான் நீங்கள் வரணும் அப்படிங்கிற மாதிரி ஆஃபீஸ் டைமிங்லாம் ரீஷெடியூல் பண்ணணும். ஸோ பார்த்துருப்பீங்க, இங்கே இப்போ சாம்சங் மாதிரி ஸ்ரீபெரும்புதூர் இருக்கிற நிறைய கம்பெனிஸாக இருக்கட்டும், இந்த ரொட்டீன் டைமில் ஷிஃப்ட் டைமில் வந்து நடக்கக்கூடிய ஒர்க்கர்ஸ்லாம் நமக்கு தெரியும். அவங்க ரெண்டு மணிக்கு உள்ளே போவாங்க. இந்த மாதிரி வெயில் டைமில் அவங்களால வெளியே வந்து அலையக்கூடாதுன்றதுக்காக அந்த ஒர்க்கிங் பேட்டர்னை மாற்ற சொல்லுவாங்க, மாற்ற சொல்லலாம். அதுக்கு வாட்டர் அண்ட் ஷேடட் ஏரியாஸ், அந்த பஸ் ஸ்டாண்டுகளில் இந்த மாதிரியான பப்ளிக் பிளேசஸில் தண்ணி வைக்கலாம், பானைகளை தண்ணி வைக்கலாம். அதன் பிறகு ஷெல்டர், நிழலுக்காக வந்து ஷெல்டர்ஸ் அமைச்சு கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த ஷார்ட் டேர்ம் மெஷர்ஸுங்க. இப்போ தற்போது இருக்கக்கூடிய இந்த வெயில் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக நாம் இருக்கக்கூடிய short term measures. Long term மெஷர்ஸ்னு ஒன்று இருக்குதுங்க. என்னென்ன long term measures? Urban planning. ஒரு நகரத்தை நம்ம பிளான் பண்ணுறோம் அப்படின்னா, உருவாக்க திட்டமிடுறோம் அப்படின்னா அதில் க்ரீன் கவர் அண்டு வாட்டர் பாடிஸை நம்ம இம்ப்ளான் பண்ணணும். அது என்ன க்ரீன் கவர்? நாங்கள் அதுக்காக பார்க்குங்களை உருவாக்கலாம், அதற்கு வாட்டர் பாடிஸை உருவாக்கலாம், நீர்த்தேக்கங்களை உருவாக்கலாம். Promote the heat resilient infrastructure. வீடுகளில் ஹீட் எதிர்க்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து ரெடி பண்ணலாம். மேலே கூ கூலிங்காக இருக்கக்கூடிய ரூஃப் டாப் அமைக்கலாம். ப்ராப்பர் வென்டிலேஷன், காற்று போகிற மாதிரி வசதிகள் ஏற்படுத்தலாம். கிளைமேட் ரெசிலியன்ட் அக்ரிகல்ச்சர், அதாவது வறட்சியை தாங்கக்கூடிய கிராப்ஸை நாம் என்கரேஜ் பண்ணலாம். உதாரணத்துக்கு மில்லட் சொல்லலாம். வெயில் காலத்தெல்லாம் இந்த கம்பு, சோளம் அதெல்லாம் வந்து அந்த டைம் தான் வந்து விளைவிப்பாங்க. அதுக்கெல்லாம் தண்ணி அதிகமாக தேவைப்படாது. அந்த மாதிரி கிராப்ஸுக்கு நான் முன்னுரிமை கொடுக்கலாம். மைக்ரோ இரிகேஷன் டெக்னிக், சொட்டு நீர் பாசனம், அதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? இது மாதிரி டெக்னிக்ஸை இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். இதெல்லாம் வந்து லாங் டேர்ம் மெஷர்ஸுங்க. அது மாதிரி எனர்ஜி ஸ்ட்ரக்சர் அட்ஜஸ்ட்மெண்ட். இப்போ பார்த்துருப்போம். இப்போ நான் இங்கே இருக்கக்கூடிய அந்த ஃபேனே வந்து எவ்வளோ ஸ்லோவாக சுற்றுது பாருங்கள். இதே சம்மர் வின்டர் சீசனில் பயங்கரமாக சுற்றுவோம். நம்ம ஃபேனாக இவ்வளோ ஃபாஸ்ட்டாக சுற்றுது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் பாருங்க, இது வந்து ஏதோ சுத்தாத மாதிரியே நமக்கு ஒரு ஃபீலாக இருக்குது. அது காரணம் என்ன? வோல்டேஜ் ஃபெசிலிட்டி. ஓ, அந்த வோல்டேஜ் வந்து போதுமான அளவுக்கு கிடைக்கல. அதனால் என்ன ஆகுது, அதோடைய ஒர்க்கிங் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது இல்லையா? இந்த நேரத்தில் ஸ்டேபிளாக கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக கூலிங் நீட்ஸுக்காக என்ன பண்ணணும்னா ரினியூவபிள் எனர்ஜி, சூரிய மூலம் சூரிய சக்தி மூலமாக கிடைக்கக்கூடிய அந்த எனர்ஜி நம்ம பயன்படுத்தலாம். இப்போ வெளிகாலத்தில் தான் வந்து அதிகப்படியான சூரிய வெளிச்சம் இருக்கு இல்லையா, நாம் அதையே பயன்படுத்தி நாம் எலக்ட்ரிசிட்டி பயன்படுத்திக்கலாமே. ஸோ அதையும் வந்து இவங்க சொல்கிறாங்க. அதுக்கு நேஷனல் ஃப்ரேம் ஒர்க்ஸ், இந்த நேஷனல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் இருக்கு இல்லையா, தேசிய பேரிடர் மேலாண்மை இருக்கு இல்லையா, அதுலேயுமே இந்த ஹீட் வேவ் பிளானிங்கிறத இன்டகிரேட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. அதுலேயும் வந்து ஒரு ஒரு வெள்ளம், புயல் இது மாதிரி ஒரு விஷயத்துலையும் இந்த ஹீட் வேவும் ஒரு பேரிடர் மேலாண்மையை எடுத்து அதுக்கான திட்டங்களை வகுக்கலாம் அப்படின்றாங்க. இதெல்லாம் வந்து லாங் டேர்ம் மெஷர்ஸுங்க. ஸோ இதோடைய கன்க்ளூஷன் என்னன்னு பார்க்கும்போது immediate and structural policy changes are essential to address the rising threat of heat waves due to the climate change. இந்த climate change இருக்கக்கூடிய அந்த அதிகமான ஹீட் இன்டென்சிட்டி இன்க்ரீஸ் ஆகுது இல்லையா, இதுக்காக என்னன்னு பார்க்கும்போது அந்த அடிப்படையிலேயே வந்து சில மாறுதலை கொண்டு வரணும். நாம் இப்போ அந்த அர்பன் பிளானிங்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அதே போல் நம்ம நாட்டுகளில் இந்த கோதுமை அரிசி தான் நாம் அதிகப்படியான பயிரிடுவோம். இது எல்லாமே அதிகப்படியான நீர் கேட்கக்கூடிய பயிர்கள். இப்போ அரிசிலாம் உங்க விளையாடுறவங்களுக்கு தெரியும் எவ்வளோ அது தண்ணீர் கேட்குன்னு சொல்லிட்டு. ஸோ அது மாதிரி இல்லாமல் ஆல்டர்னேட்டிவாக மில்லட்ஸ் பக்கம் போகும்போது நமக்கு நீருடைய தேவை ரொம்ப குறைவாக இருக்கும். இதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரக்சரலாகவும் இமிடியேட்டாகவும், அதை லாங் டேர்ம் அண்டு ஷார்ட் டேர்ம்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாதிரி நம்ம மெஷர்ஸை பாலிசி சேஞ்ச் எடுக்கும்போது நாம் இந்த ஹீட் வேவை டேக்கிள் பண்ண முடியும் அப்படின்றாங்க. சரிங்களா? இப்போ ப்ராக்டிஸ் கொஷினுங்க. Which of the following is a key feature of heat action plan? இந்த ஹீட் ஆக்ஷன் பிளானில் எது வந்து கீ ஃபீச்சர்? ஒன்று, promotion of thermal power plant. இந்த சூரிய சக்தி மூலமாக வெப்ப சக்தி மூலமாக மின்சாரம் தயாரிக்கிறது தான் வந்து இதோடைய ப்ரொமோஷனா இந்த ஹீட் ஆக்ஷன் பிளானோடது. அதன் பிறகு imposing lockdowns during the summer. இது என்ன இது என்ன சொல்லுது? சம்மரில் லாக்டவுன் போட்டுடலாம், யாரும் வீட்டு வெளியே கூட லாக்டவுன் பண்ணலாமா, அதுதான் சொல்ல வருதா. ரெண்டாவது, early warning systems and public awareness. வெப்பம் அதிகமாக வர்றதை முன்கூட்டியே வந்து மக்களுக்கு சொல்கிறதும் பப்ளிக்கை வந்து எச்சரிக்கையுடன் வந்து இருக்க வைக்கிறது தான் வந்து இது இந்த பிளானுடைய ஃபீச்சர். அடுத்து migration control urban areas. Urban ஏரியாஸில் இடம் விட்டு இடம் வரக்கூடிய அந்த மைக்ரேஷனை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது. இந்த நாலு இது விஷயங்கள் ஸ்டேட்மெண்ட்டில் எதுங்க இந்த ஹீட் ஆக்ஷன் பிளானுடைய கீ ஃபீச்சர்? இதுக்கான ஆன்சரை கீழே கமெண்ட்டை சொல்லுங்கள். ஒருவேளை இதுக்கான சரியான ஆன்சர் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட டெலிகிராம் சேனல் இருக்குது, இதோட பிடிஎஃப் உங்களுக்கு அங்கே கிடைக்கும். இன்கேஸ் கிடைக்கல அப்படின்னா கோவப்படாதீங்க, சின்ன வேலை இருக்கிறதுனால அதை என்னால் ஃப்ரீக்வெண்ட்டாக அப்டேட் பண்ண முடியல, அதனால் வந்து தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா ஒன் ஆர் டூ டேஸில் ஆட்டோமேட்டிக்காக அப்டேட் ஆகும். சரிங்களா? இந்த கிளாஸ் இதே மாதிரி இந்த நம்மளோட டெலிகிராம் சேனலுடைய பிடிஎஃப் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்கும், டெலிகிராம் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்கும். இந்த கிளாஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். அடுத்த கிளாஸ் சந்திப்போம். நன்றி.